ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பதை விழா சார்பாக வருக வருகோடு அழைக்கப்படுகிறார்கள் எங்களது அழைப்பினை வருகை புரிந்துள்ள குடிகுளேட்ினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் திரு. திருப்பதி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்

அவரது மூர்த்தி காலை அந்த காலையிலே அடக்கிய தீர்வு என்ற ஒரே கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து மங்களக்குடி மந்தையம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசித்தவர்கள் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரிலே நகரிலே பெருநகராக விளங்கக்கூடிய யானமலை ஒத்தக்கடை மண்ணிலே தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னேற்றம் மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி சார்பாகவும் கிராம இளைஞர்களால் நடத்தப்பட தமிழர்களுடைய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே எட்டாவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற மாவட்டம் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரன் துணையோடு அம்மாள் அவரது மூர்த்தி காலை அந்த காலை அடுக்க

ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சரவணன் சார்பாக ஒன்று சம்ப குளவியை கிட்டத்தேவர் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி மடமாடு மஞ்சி விரட்டு மற்றும் மாடுபிடிக்கு ஒருங்கிணைப்பாளர் ஆர்.கே. கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஃபைனான்சியர் ஹரிஹிருஷ்ணா சார் வாக ஒரு வெள்ளி நாணய ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு பிறந்த நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து இருந்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற

சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வளவந்து கொண்டிருக்கின்றார் மதுரை மாவட்ட மங்களக்குடி மந்தை அம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார் இந்த கெடுமையான போட்டியிலே பரிசுத்தவர் வருவதற்கு ஐந்து அறிவு அடைத்த ஒற்றை காலையா இல்லை யார் உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா

தோழி சிறப்பு பரிசில் வருவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு வீரர்களா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்ல ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி விட்டு ரசிப்பது கள்ளி கட்டு ஆட விட்டு மஞ்சி ரசி ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே எட்டாவது சுற்றிலே களமாடி இருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மூர்த்தி காலை அந்த காலையில் அடக்கிய ஒரே நோக்கத்தோடு மலம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சங்கம் வைத்து தமிழ் பலத்த மதுரை நகருக்கு பருமை பாண்டிய மன்னனின் உடலை

அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்புகின்ற யா ஒத்த கடை முருகன் டிராவல்ஸ் எம் சரத்குமார் அவர்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்புகின்றார்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யா ஒத்த கடை அகிவேல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் சுந்தரராஜன் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தோணி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் காலை நேரத்தில் அன்பெல்லாம் ஆட்சியாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி பல வந்து கொண்டிருக்கின்றார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாளவரது அவரது மூர்த்தி காலை எதிர்கொள்வதற்காக <considers Cou archive> <op ownership> <reloading and gloomi>

ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு இருக்கின்ற கூட வழங்க இருக்கின்ற மாடுபுடி வீரர்களை உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் ஆடுமுடி வீரர்களே மாற்றுடைய உரிமையாளர்களை கடைசி பத்தே நிமிடம் வீரங்கள் எஞ்சி வீடல கடந்து வீடல பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா காட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இன்றைய வீர நாளைய வரல என்ற வரல அவர் மதிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காலையா இல்லை யார் அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக நெல்லை மாவீரன் தீபத் பாண்டிய நினைவாக கலச்சனந்தன் திவாகர் சார்பாக

சிவகங்கை சீமையா மதுரை மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம் அலங்கரித்துக் கொண்டிருக்கிற மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரனை தட்டி மலம் கொண்டிருக்கிறார் சிவகங்கை மாவட்டம் என்றாலே தனி புகார் அந்த புகழை நிலை நாட்டினார் அடையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்குமணி அம்மாள் அமரது மூர்த்தி காலை அந்த காலை அடக்கியோமே ஒரே நோக்கத்தோடு பல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார் மன்னனுக்கு பெருமை சேர்த்திட தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திடா மங்கள குடி மந்தையம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே வரிசை தொழில் வருவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இன்றைய வீர நாளைய வரலாறு அந்த வரலாறு வலிக்க போவது காலையா என பொறுத்த

முத்தமிழறிஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி மற்றும் யானமல ஒத்திரக்காடு இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டு

பெருமைசி நிலைநாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது

பெரும்பாடு திருவிழாவிலே சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் அம்மா அவரது மதுரை மாவட்டத்திற்கு பெருந்து செல்ல ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேத்திடவா வீரர்களே

மந்த கடுமையாக பரணி கடுமையான கடுமையான போட்டியில பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மங்களகுடிக்கு பெருமை சேர்த்திடவா இரண்டே நிமிடங்க கடைக்கு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன

மஞ்சள கொடிக்குறா <esh> பாஜக அம்பு அப்ப ஒன்னா தான்